இந்த பாதிப்பு நாம் தமிழர் கட்சிக்கு வரணுமா?
ம்.
கூட்டணி என்ன உங்களுக்கு அவ்வளோ சக்கரை பொங்கலாக போனோடனே வாழை இலை போட்டு அப்படி கறி விருந்து சாப்பிட்றதுன்னு நினச்சிட்டிங்களா நீங்கள்?
ம். அதுவும் கூட இவங்க வந்து edapaadi தமிழர் அவர் கூட சேர வேண்டியதானே அப்படின்னு ஒரு நெருக்குதல் உருவாக்குறாங்க.
சொல்ல இல்லை, கூட்டணிக்கு போய் 10 இல்லைங்க, அந்த 10-15 சீட்டு வாங்கிட்டு நீங்கள் உட்காந்துட்டு என்ன நீங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்.
ம்.
அதில் கறி விருந்து சாப்பிட்றதுன்னு நினச்சிங்களா? எனக்கு புரியலை. நீ உனக்கு தனித்தன்மை முடிஞ்ச வரைக்கும் கட்டிக்கிட்டே வா, ஒரு சூழ்நிலை உருவாகும்.
ம்.
அதான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீ கூட்டணி வச்சுட்டுன்னா 15 பேர், 15 பேரில் நாளைக்கு 10 பேர் அந்த பக்கம் இருப்பான். ஓகே, நான் வேணால் இன்றைக்கி எழுதி கொடுக்குறேன், பார்த்துக்கிறீங்களா? நாம் தமிழர் கட்சி 15 சட்டமன்ற உறுப்பினர் வரனா 10 பேர் edapaadi கூட போயிடுவாங்க.
பாஞ்சிருவானா? ம். அப்ப அந்த அளவுக்கு கொள்கை இல்லாத தம்பிமார்களை தான் உருவாக்கியிருக்காரா?
தம்பிமார்கள் கொள்கையில் இருந்தால் கூட சூழ்நிலை உங்களை உருவாக்கும்.
ம்.
புரியுதுல உங்களுக்கு?
ம்.
அந்த சூழ்நிலை அதனால இல்லைங்க, உங்களை கரைக்கும்.
அதனால தான் கூட்டணி வைக்காம தயங்குறாரா? ம்.
நீ தனித்துவமாக வாழ்ந்த, நீ போராடி உனக்கான கட்டமைப்பு கொண்டு வா. 20-25% வரப்ப உன்னை தவிர்க்க முடியாதுன்றப்ப அன்றைக்கி நீ டிமாண்ட் பண்ணு.
ம்.
இன்றைக்கி நீங்கள் டிமாண்ட் பண்ணுற இடத்துல இல்லை, உங்கள்கிட்ட 8 தான் இருக்குது.
ம்.
25 வந்துட்டீங்கன்னாக்கா டிசைடிங் அத்தாரிட்டின்றது நீங்கள் குறைந்த
ம். அப்போ தமிழ் சார்ந்த கட்சிகளோட கூட்டணி வைப்பாங்களா?
கூட்டணி அன்றைக்கி வைக்கிறல்ல. அன்றைக்கி நீ யார் கூட கூட்டணி வச்சாலும் அதிகாரம் வாங்கிட்டே இருக்குது, ஓட்டு பலம் வாங்கிட்டே இருக்குது. நான் இந்த டிமாண்ட் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டா வா பேசுவேன், நீ திராவிடமாக கூட இரு வா, என்னுடைய அதிகாரத்தை இதெல்லாம் நான் பயன்படுத்துவேன், இதெல்லாம் நான் செய்வேன்னா வா, அப்போ வா அப்படின்ற ஒரு நிலம் அன்றைக்கி இருக்கு.
ம். ம்.
உன்னை தவிர்க்கலையே, நீ 25 வச்சுங்கிறிய பர்சன்டேஜ்.
ம். ம்.
அந்த ஓட்டு பலத்தை கூட்டுவதற்கான வேலையை செய்யுங்க முதல்ல. அதை விட்டு விட்டு நீ உடனே போய் வச்சுக்க, உடனே போய் வச்சுங்கனாக்கா தம்பிமார்கள்லாம் பலகீனமார்கள்லாம் உங்களுக்கு தெரியாது திராவிடம் என்னென்னலாம் பண்ணும்.
ம்.
இன்றைக்கி எப்படிலாம் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு இல்லாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்களாம் தெரியும் உங்களுக்கு.
ம். ம்.
அவன் என்னென்னத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருப்பான்லாம் உங்களுக்கு தெரியாது.
ம்.
புரியுதுல உங்களுக்கு?
ம்.